பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, மேஷ ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இனிமையான ஆண்டா இருக்க போதா, எப்படி இருக்க போகுது?
மேஷ ராசின்னு சொல்றது இந்த ராசிகள்ல சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பிரிக்கிறோம். அதுல சரராசியை சேர்ந்தது மேஷ ராசி. எதுலேயுமே ஒரு வேகம், எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை ரொம்ப கனகச்சிதமாக முடிக்கணுங்கிற ஒரு எண்ணம், வேகம் இருக்கும். அப்படி வேகமாக செயல்படக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ 12ஆம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டு இந்த வருஷத்தை தொடங்குறார். அப்போது 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரே, நான் என்ன பண்றது அப்படி பரிதவிக்கக்கூடியவாளுக்கு ரொம்ப அற்புதமான இரண்டு பயிற்சிகள் இந்த வருஷம் நடக்க போகிறது. ஒன்று குரு பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது, அவருடைய பயிற்சி மே மாதம். அதே போல ராகு கேதுவுடைய பயிற்சியும் இந்த மே மாதம் நடக்க போகிறது. அதனால இந்த பயிற்சிகளுக்கு பிறகு ஒரு நல்ல வளர்ச்சியை காணப்போகிற ராசியாக மேஷராசிக்காரா இருக்க போறா. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவளுடைய கம்யூனிகேஷன் செக்டாரை சேர்ந்தவாளுக்கு மிகப்பெரிய வேலைகள் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் கல்யாணம் தடைப்பட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகுது, அது ஒரு யோகம். பிஸ்னஸ் பண்றவங்க அளவா இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த வருஷம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஷேர் மார்க்கெட்ல பெரிய அளவுக்கு இறங்கக்கூடாது. அளவா இறங்கிக்கிறதா இவங்களுக்கு நல்லது.
சார், நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவாகுது. மேஷ ராசியினருக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாட்களாக அமைய போகுதுன்றது. பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, ரிஷப ராசியினருக்கு இந்த ஆண்டு நன்மைகள் வந்து சேர போற ஆண்டா இருக்க போதா, இல்ல அவங்க கூடுதல் கவனமா இருக்கணுமா?
ரிஷபராசி அன்பர்கள் இந்த தமிழ் புத்தாண்டுல அழகாக போறீங்க, உற்சாகமாக இருக்க போறீங்க, அப்படியே ஜொலிக்க போறீங்க. ஆசைப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. பொருளாதார ரீதியில வந்து ரொம்ப சிறந்து விளங்கி இருக்கிறீர்களோ அவங்கெல்லாம் வந்து உள்ள தளவுல அழகாக மாறுவீங்க. மாணவ மணிகளுக்கு விரும்பிய துறையில, விரும்பிய கல்லூரியில, யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்கு. நீங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன் மூலமா உங்களுடைய கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர் அவர்களுக்கு நல்லது பண்ணுவீங்க. அதனால பணம் வரும், சந்தோஷம் வரும்னு சொன்னோம். ஆனா வேலை அதிகமாயிடும். அதனால இந்த சுகஸ்தானம்ன்றது கொஞ்சம் குறையுது. அதை மட்டும் நீங்க கவனத்தில் கொண்டா போதுமானது. இந்த ஆண்டு நீங்க நல்லா இருப்பீங்க. குடும்ப தலைவராக இருக்கீங்கன்னு சொன்னா குடும்பமே நல்லா இருக்கும். எல்லா விதமான மங்கள யோக பாக்கியங்களும் பெறக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்க.
அப்ப முழுக்க முழுக்க நல்ல பலன்கள் மட்டுமே ரிஷப ராசியினரை தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம் இல்லையா சார்? ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, மிதுன ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்?
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. விஸ்வாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு மிதுனராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டா அபாரமா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ராசி லக்னத்துக்கு குரு வரப்போறார். 2 மாசம் தான் இருக்கு. நீங்க கரெக்டா 2 மாசம் கிடையாது, 1.25 மாசம் இருக்கு.
இந்த குரு எப்பெல்லாம் ராசிக்கு வராரோ லக்னத்துக்கு வராரோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், உங்க ஆத்துல நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே டப்பு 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 நடக்கும். அயல்நாட்டு பிரயாணம் கண்டிப்பாக உண்டு. யாரெல்லாம் வந்து வெளியூருக்கு போய் படிக்கணுமோ, மெயினா துபாய் போய் படிக்கணும், ஜப்பானுக்கு போகணும், நான் ஸ்வீடனுக்கு போகணும், ஆஸ்திரேலியாவுக்கு போகணும், இந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய குழந்தைகளுக்கு கனவுகள் இருக்கு. அந்த கனவுகள் எல்லாமே நிவர்த்தியாகும். உங்க ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். அதாவது நரம்புகள் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் மட்டும்தான் ஏற்படுமே தவிர வேற எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்காது. முன்னோர்கள் சொத்துக்கள் பஞ்சாயத்து இருந்ததுன்னா அது எல்லாமே குரு பார்வை வந்து ராகு மேல படுறதுனால அந்த பஞ்சாயத்துகள் ஓயும். உங்க வீட்டுல உங்க பேர்ல சொத்துக்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கறது மிகப்பெரிய டைம். அதுலயும் பஞ்சமஸ்தானத்துக்கு குரு பார்வை, 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை, 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை, ஃபுல் ஃபிளெஜ்டா மிதுனராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். சூப்பர் டைம் பீரியட்ல இப்ப மிதுனராசி நண்பர்கள் விஸ்வாவசு ஆண்டுல கொண்டாட போறீங்க. அதுதான் உண்மை.
சார், அப்ப மிதுன ராசினருக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
கண்டிப்பா.